உன் பேர் என்னன்னு கேட்கல நீ எவ்வாறு அறியப்படுகிறாய் இவன் சொல்றான் நான் எல்லாரும் காலையும் பிடிச்சி பிடிச்சி வாழ்றவனா அறியப்படுறேன் ஆண்டவரு இமீடியட் அவர் சொல்றாரு யூ ஆர் நோ மோர் ஹீல் கேட்சர் யூ ஆர் இஸ்ரோல் இஸ்ரோவேல்னா தேவனுடைய பிரபுன்னு அர்த்தம் த பிரின்ஸ் ஆஃப் காட் இன்னொரு அர்த்தத்துல சொன்னா தேவனோடு ஆளுகை செய்கிறவன் அர்த்தம் யாக்கோபுட்ட ஆண்டவர் கேட்கிறார் உன் வாழ்க்கை எப்பறா போயிட்டு இருக்கு ஆண்டவரே எல்லாமே காலையும் புடிச்சு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஆண்டவரே எனக்கு மேலே வரவே முடியல ஆண்டவரே மனுஷன் காலல விழுந்தாதான் நான் உயர்ந்த நிலமேல இருக்கற ஆண்டவரே என்னால எனக்கு ஒரு ஐடென்டிட்டி இல்ல ஆண்டவரே ஆண்டவர் சொல்ற நீ காலை புடிக்கிறவ இல்லடா காலத்தையே பிடிக்கிறவன் நீ you will இனி நீ காலை புடிச்சு மேலே வர அவசியம் இல்ல நீ தேவனோடு ஆளுகை செய்கிறவன் இங்க இருக்கிற உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன் இனி மனுஷன் கால புடிச்சு நீ வாழ வேண்டிய நிலைமை உனக்கு வராது தேவன் உன்னை ஆளுகை செய்கிறோம்